நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லோரும் ஒரு லைக்கையும் கமெண்ட் பண்ணிடுங்க. நேற்று நம்ம வீடியோவில் நிஃப்டியோ பேங்க் நிஃப்டி எல்லாமே பார்த்துருந்தோம், கோல்டெல்லாம் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம நிஃப்டி பேங்க் நிஃப்டி முக்கியோட முக்கியமான அனாலிசிஸு, நிஃப்டி ஐடி இண்டெக்ஸு, அதுக்கப்புறம் நிஃப்டி ஸ்டாக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஸ்டாக்கோடைய பிரேக் அவுட் ஆயிருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் நிறையா கம்பெனிக்கு நியூஸ் வந்திருக்கு, பிளாக் ட்ரேடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கம்பெனிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதையும் பார்க்கலாம். நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கோடைய டெக்னிக்கல் வியூவும் பார்க்கலாம். நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு புல்லிஷ் ஹேண்டில் தான் ஃபார்மாக இருக்குது, ஒரு ஹேமர் ஹேமர் ஹேண்டில் தான் ஃபார்மாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த க்ரீன் லைன் ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும், இந்த டவுன் சைடு பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் சைடு வேன்னு சொல்லியிருந்தேன். மேலே தான் பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆல் டைம் ஹை பக்கத்தில் தான் இருக்குது. நல்ல ஒரு அருமையான புல்லிஷ் மோட் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும். நிஃப்டி இண்டெக்ஸில் உள்ள ஸ்டாக்கெல்லாம் கன்சிடர் பண்ணுங்கள். பேங்க் நிஃப்டி, அதுக்கப்புறம் பேங்க் ஸ்டாக்கு, அதுக்கப்புறம் ஐடி இண்ட ஐடி ஸ்டாக்கெல்லாம் நல்ல ஒரு இதில் இருக்குது, வாங்கலாம். பார்த்து டெக்னிக்கல் பார்த்து வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி பேங்க் நிஃப்டியை பார்க்கலாம். வீடியோவில் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது, கண்டினியூவாக பாருங்கள். Bank Nifty bank Nifty index வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு மேலே நல்ல ஒரு நூறு நூற்றம்பது பாயிண்ட்டுக்கு மேலே நல்ல ஒரு அருமையான புல்லிஷ் மோடு. அதுவும் ஒரு ஹேமர் ஹேண்டில் தான் பேட்டர்ன் ஃபார்மாக இருக்குது. நம்ம ஒரு இது சொல்லியிருந்தோம், அந்த ட்ரெண்ட் லைனு லாங் டேர்ம் வந்து அதை தான் இன்றைக்கி பிரேக் அவுட் பண்ணி மேலே தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. பார்ப்போம் எண்ட் ஆஃப் the டேயில் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் பார்க்கலாம். மூணு மணிக்கு மேலே அடித்து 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 இறக்கினாலும் இறக்கிடுவாங்க, பார்க்கலாம். முக்கியமான நம்ம ஸ்டாக்கு உடைய அப்புறம் ஐடி இண்டெக்ஸு, நிஃப்டியோடைய ஐடி இண்டெக்ஸை பார்த்துடலாம். First I T index, P U C bank ஸ்டாக்கெல்லாம் ஓரளவு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுங்க. அதை கொஞ்சம் பாருங்கள், அனாலிசிஸ் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு டெக்னிக்கல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். பியூசி ஸ்டாக்கு பேங்க் ஸ்டாக்கை மட்டும் நம்ம எடுத்து நம்ம ஒரு வீடியோ போடலாம். வேணும்னா வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ கீழே. நேற்று பேங்க் இது நிஃப்டி ஐடி வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு புல்லிஷ் கேண்டல். இன்றைக்கி லைட்டாக ஸ்லைட்லி லைட்டாக ஒரு ரெட் கலர் தான் இருக்குது, பார்க்கலாம். ஐடி இண்டெக்ஸு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரி டிசைன் வந்து ஒரு நாலு பர்சன்டேஜே நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஒரு கப்பு ஒரு ஹேண்டில் பேட்டர்ன் ஃபார்மாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அங்கே பாருங்கள், அந்த கப்புக்குள்ளே தான் விளையாடிட்டு இருக்காங்க. இது all time high break out பண்ணிச்சுன்னா வீக்லி சார்ட்டில் வைக்கிறேன். All time high break out பண்ணிச்சுன்னா சூப்பராக ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸு ஒரு மூணு ரூபா கம்மியாக இருக்குது. நியூ ஜெயினு எல்லாம் ஸ்லைட்லி கம்மி தாங்க, ரொம்பலாம் அடியாகலை. ஹெச்சிஎல் டெக் நேற்று எல்லாம் நல்லா ஏறுனுச்சுல, அதெல்லாம் வந்து புக்கிங் பண்ணுவாங்களா, ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்களா, அதான். ஹெச்சிஎல் வந்து already trend line break out பண்ணி முக்கியமான ரெசிடென்ஸில் இன்றைக்கி ஒரு அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ண முடியல. ஸ்மால் ரெட் ரெட்டு கேண்டில் தான் ஃபார்மாக இருக்குது, பார்க்கலாம்.
சாக் சாஃப்ட்டு அருமையான ஒரு மூவ்மெண்ட் அன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜ் ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு, பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்என்டி எல்என்டி நேற்றே நல்ல அருமையான ஒரு மூவ்மெண்ட். அது எல்என்டி எல்என்டி நேற்றே நம்ம பார்த்துருந்தோம், ஆறு பர்சன்டேஜ் மாதிரி இருந்துச்சு. எல்என்டி மைண்ட்ரி இது இங்கே பாருங்கள், நல்ல ஒரு அருமையான ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டாக இருக்குது. கன்சிடர் பண்ணுங்க. ஐடி ஸ்டாக்லாம் வந்து ஷார்ட் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம், லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஸ்டாக்குடைய நியூஸ் பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோடாக் மகேந்திரா பேங்க் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பிளாக் டீலு நடந்திருக்கு. எழுநூற்றி முப்பத்தொம்போது கோடிக்கு வந்து இன்றைக்கி வந்து வாங்கியிருக்காங்க. ஸ்டாக் என்னமோ இன்றைக்கி கம்மியாக தான் ட்ரேட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான ஒரு கம்பெனி டெம்போ குளோபல். இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த கம்பெனி வந்து பாருங்கள், நல்ல ஒரு அப் மூமெண்ட் எட்நூறுவாயிலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஃபால் ஆகி அஞ்சு இயர் ஸ்டார்ட் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு இரநூறுவாயிலேருந்து ஏறிச்சு இந்த ஸ்டாக்கு. நான் வச்சுருந்தேன் கொஞ்சம் முன்னாடி, அதுக்கப்புறம் விற்றுட்டேன். எட்நூறுவாய்க்கு போயிட்டு மறுபடியும் பாருங்கள் ஒரு நானூறுவாய்க்கு வந்து மறுபடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மல்டி பேக்கர். இந்த வருஷத்துலேயே ரெண்டு மூணு வருஷத்துலேயே பார்த்தா நல்ல ஒரு அருமையான ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு. டவுன் சைடு வருமானு பார்த்துட்டு இருக்கேன், வரல. ஆர்டர் வெளி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு கோடி. கரண்ட் மார்க்கெட்டு கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி இந்த கம்பெனியோடையது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பைப், இந்த மாதிரி கம்பெனி மேனுஃபேக்சரில் தான் இருக்காங்க. வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா மஹேந்திரா. அந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ட்ரேட் நடந்திருக்கு எண்பத்தெட்டு கோடிக்கு. ஸ்டாக்கு பாருங்கள், நல்ல ஒரு அப் மூமெண்டம் இன்றைக்கி அரை பர்சன்ட் மேலே இருக்குது ஆட்டோ இண்டெக்ஸு. அடுத்தது வந்து Paytm Paytm achieve milestone U P I transaction வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு இது பேடிஎம்க்கு. ஒரு டைம் பேட் நியூஸ் வந்துச்சுங்க, தொள்ளாயிரத்துலேருந்து அடித்து இறக்குனாங்க. இங்கே பாருங்கள், எழுநூறுவாய்க்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு மேலே போயிடுச்சு. நல்ல ஒரு அருமையான ஸ்டாக் இந்த ரிட்டு, அதாவது இன்வெஸ்டருக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக் இது. ஆமாம். அதுக்கப்புறம் அதானி பவர். அதானி பவர் வந்து U P deal face regulatory hurdle over cost clarity. இது வந்து ஒரு இஷ்யூவாக இருக்குது யூபியில் இந்த அதானி பவருக்கு. இன்றைக்கி ஸ்டாக்குடைய டவுன்னு தெரில, பார்க்கலாம். அதானி பவர் அதானி பவர் நான் கொஞ்சம் கீழே வந்துச்சுன்னா வாங்கலான்னு பார்த்துட்ருக்கேன் இந்த ஸ்டாக்கு. அது ஒரு ரூபாய்க்கிட்ட மேலே தான் ஏறி நிற்கிது, பார்க்கலாம். அதானி பவர் ஒரு கப்பு வித் ஹேண்டில் பட்டன் தான் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. இந்த வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், எப்படி இது ஆகுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு ஒரு ஸ்மால் ப்ரெடிக்ஷன் தான், வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Trump administration hold off semiconductor tariff. Semiconductor கம்பெனிக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ் இது. அவங்க வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க அதோட தாரிஃபை, அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோடாக் மகேந்திரா பேங்கு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டீல் நடந்திருக்கு எழுநூற்றி முப்பது கோடி. ஆல்ரெடி நம்ம பாடி இந்த நியூஸ் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன் ஆரம்பத்திலே இந்த இருக்குது. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான வேறு நியூஸ் எதுவும் வந்திருக்கான்னு நம்ம பார்க்கலாம். எதுவும் ஆர்டர் கிடைச்சிருக்கான்னு நம்ம பார்க்கலாம் முக்கியமான கம்பெனிக்கு.
ஆர்டர் நியூஸில் போய் பார்த்தா தெரியும். இதில் டிரான்ஸ்லைட் செக்யூர் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஆர்டர் கிடச்சிருக்குங்க. சூப்பரான ஆர்டர். ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடிக்கு வந்து டிரான்சிட்டுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. பாருங்கள், இன்றைக்கி ஸ்டாக் என்னமோ வந்து ரெண்டரை பர்சன்டேஜ் மேலே இந்த ஒரு இடத்துல தான் சுற்றி இருக்கு. நான் கொஞ்சம் கீழே வந்துச்சுன்னா வாங்கலாம் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு அறநூறுவாய்க்கு வரமாக்கிது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு நல்ல கம்பெனி தான், நல்ல ரிசல்ட் கொடுத்த கம்பெனி. நம்ம அடிக்கடி குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நியூஸு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இதை மேஜர் பிளாக் டீலு. இன்றைக்கி ரிலையன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு கோடிக்கு வந்து மேஜர் பிளாக் டீல் நடந்திருக்கு. ஸ்டாக் இன்றைக்கி ஒன்றரை பர்சன்டேஜ் மேலே. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிஃப்டிக்கு மேலே போயிட்டுருக்கு. அருமையான ஒரு நிஃப்டிக்கு சப்போர்ட்டு ரிலையன்ஸு. ரிலையன்ஸோடைய டெக்னிக்கல் நம்ம பார்க்கலாம். ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் ஸ்டாக்கோடைய டெக்னிக்கல் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம கப்பு வித் ஹேண்டில் பேட்டர்ன் போட்டிருந்தோம் ரிலையன்ஸில். இங்கே பாருங்கள், இன்றைக்கி அது வந்து பிரேக் அவுட் பண்ணுற சூழ்நிலை தான் இருக்குது. பாருங்கள், கரெக்டாக அந்த லைன் தான் வச்சுருக்காங்க. இன்னும் பிரேக் அவுட் ஆகலை, பிரேக் அவுட் ஆகட்டும். பாருங்கள், கரெக்டாக நம்ம அந்த இது போட்டிருந்தோம், அதை கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. நீ பார்க்கலாம், நீ ஃபர்தராக மேலே போனால் கன்சிடர் பண்ணலாம். ஒரு முப்பது பர்சன்ட் ரெண்டாயிரம் போகிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி நூறுரூவா போகிறதுக்கு வரைக்கும் சான்ஸ் இருக்குது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி. அதுக்கப்புறம் நம்ம பிரேக் அவுட் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்டாக்கெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், நல்லா ஒரு மூமெண்டம் இருக்குது. டிஃபென்ஸ் ஸ்டாக்கு இன்றைக்கி அருமையான ஒரு மூமெண்ட்டில் இருக்குது. நிறைய ஸ்டாக்கு டிஃபென்ஸ் ஸ்டாக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஜிஆர்சி ஆல்ரெடி பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு மூணு நாலு பர்சன்டேஜ் இந்த கேண்டில் வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நல்லாயிட்டு ஒரு இருபது பர்சன்ட் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கொச்சின் ஷிப்யார்டு இந்த கம்பெனி பாருங்கள், ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ண ரெடி ஆகிருக்காங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு டிசெண்டிங் பேரல் சேனலுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி எத்தனை டைம் வந்திருக்குன்னு பாருங்கள். பக்கத்துலேயே பிரேக் அவுட் பண்ண ரெடியாக இருக்குது. பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா நல்லாயிட்டு அருமையான ஒரு ஆல் டைம் ஹைக்கு எத்தனை பர்சன்டேஜ் போகும் பாருங்கள். நெருக்கி ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஸ்டாக்கை வாட்சிஸில் நோட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஸ்டாக்கு, எல்லாருக்கும் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டாக்கு டைட்டான், ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணி நல்ல ஒரு மூமெண்டமில் தான் இருக்குது. இன்றைக்கி என்னமோ பதிமூணு ரூபா டவுனில் தான் இருக்குது. இந்த க்ரீன் லைனை சப்போர்ட் உடைக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆல் டைம் ஹை மேலே தான் ட்ரே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. வாட்சிஸில் நோட் பண்ணி வைங்க. டைட்டான் இம்பார்ட்டன்ட் சப்போர்ட்டில் இதாக இருக்குது. அதுக்கப்புறம் TATA MOTOR சொல்லியிருந்தேன், TATA MOTOR வாங்கலாமான்ட்டு. டாடா மோட்டார்ஸை நம்ம பார்க்க போகிறோம். டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் இல்லை, பேசஞ்சர் வந்து ஆல்ரெடி அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக டவுனில் தான் வந்துட்டு இருக்கு. இந்த இருக்குது TATA MOTOR பேசஞ்சர் வெஹிக்கிள் பாருங்கள், முந்நூற்றி அறுபது.
முக்கியமான இம்பார்ட்டன்ட் சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாங் டேர்முக்கு வந்து கன்சிடர் பண்ணுறவங்க கன்சிடர் பண்ணலாம். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைஸ் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காண்டி தான். நீங்கள் இது ஒரு வாட்ச் லிஸ்ட் நோட் பண்ணி உங்கள் அட்வைஸரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல கம்பெனி. டாடா மோட்டார்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது வந்து உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி வந்து இது பண்ணியிருக்காங்க, என்ன சொல்கிறது, ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் வந்துக்கிட்டு இருக்கு. குட் நியூஸ் வரும். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டை பாருங்கள், டாடா மோட்டாரோட ஸ்டாக்கை பாருங்கள். மேக்ஸிமம் ஸ்டாக் மேக்ஸிமம் இதில் போடுறேன். கொரோனாவுக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்கு பாருங்கள், முந்நூற்றம்பது போயிட்டு நானூறுரூவா போயிட்டு, அதுக்கப்புறம் பாருங்கள் நாற்பத்தி நாலு ரூபாயில் வந்து, அதுக்கப்புறம் நல்ல ஒரு முந்நூறுரூவாய்க்கு போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது ரூபாயில் வந்து பாருங்கள், இரநூத்தி முப்பது ரூபாயில் வந்து நல்ல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, அதாவது இப்போ வந்து ஸ்ப்ளிட் பண்ணனால உங்களுக்கு கம்மியாக கம்மி ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து இப்போ ஒரு சைடு வேல இருக்குது பாருங்கள். லாங் டைமாக ஒரு சைடு வேல இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல்லேருந்து. இது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு இம்பார்ட்டான ஒரு சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் சொல்ல வரேன், TATA MOTORS வந்து உங்கள் வாட்ச் லிஸ்ட் இல்லைன்னா ஆட் பண்ணிவிட்டு உங்கள் அட்வைசரை கேட்டு பை பண்ணுவா வேணுமான்னு முடிவு பண்ணுங்க. நீங்கள் அனாலிசிஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா TATA MOTORS இன்னொரு ஸ்டாக்கு, அது லிஸ்ட் ஆகி Tata Motors Tata Motors limited அது வந்து லிஸ்ட் ஆகி இதெல்லாம் எனக்கு க்ரீனில் தான் இருக்குது. இந்த இது பார்க்கலாம், இது இப்போக்கி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, பார்க்கலாம். இதோடைய சார்ட் ஒன்றும் ஃபுல்லாக வரல இல்லை, அதனால் இதை வெயிட் பண்ணி பார்ப்போம். TATA MOTOR பேசஞ்சர் வெஹிக்கிளை வந்து கன்சிடர் பண்ணுறவங்க நல்ல ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. உங்கள் அட்வைசரை கேட்டு கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார். ஹீரோ மோட்டார் வந்து அருமையான ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு இன்றைக்கி. ஆட்டோ இண்டெக்ஸ் நல்ல ஒரு அருமையான ஒரு மூவ்மெண்டம். ஹீரோ மோட்டார் ஹீரோ மோட்டார் நெட்டு இன்றைக்கி சொல்ல ரெண்டு பர்சன்டேஜ்க்கு மேலே ஏறி இருக்குங்க பாருங்கள். ஹீரோ மோட்டாரு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது நெட்டு பாருங்கள். ஹீரோ மோட்டார் அருமையான ஒரு பிரேக் அவுட்டில் தான் மேலே ட்ரேட் ஆகிருக்கு. இதை பார்த்தா தெரியும், அருமையான ஒரு புல்லிஷ் கேண்டில். இந்த பாருங்கள், இந்த ப்ளூ லைன் ஐயாயிரத்தி எண்ணூற்றம்பது கீழே உடைக்காத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இந்த பாருங்கள் போட்டிருக்கேன். ஹீரோ மோட்டார் அருமையான ஒரு கப் வித் ஹேண்டில் பேட்டர்னில் பிரேக் அவுட் ஆயிருக்கு. அருமையான ஒரு வால்யூம் பிரேக் அவுட்டு. இங்கே பாருங்கள், நல்லாவே தெரியும் உங்களுக்கு கீழே வால்யூம் பிரேக் அவுட்டு. Important stock ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி Bajaj auto, Hero motor, E C R motor எல்லாமே ஒரு நல்ல அருமையான ஒரு மூமெண்டம். நிஃப்டியோடைய ஆட்டோ இண்டெக்ஸை நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸ் ஃபர்தராக மேலே போகிற வீக்லி சார்ட்டு இங்கே பாருங்கள், ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணுறதுக்காண்டி ரெடியாக இருக்குது. இது ஒரு அருமையான ஒரு கப் வித் ஹேண்டில் பேட்டர்ன் தான் இதுலேயும் ஃபார்மாக இருக்குது. இல்லைன்னா ஒரு கருவு பாட்டம் கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், இது ஆட்டோ இண்டெக்ஸு வீக்லி சார்ட்டில் வச்சுருக்கேன். பாருங்கள், பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா ஆட்டோ இண்டெக்ஸு நல்ல ஒரு அருமையான ஒரு மூவ்மெண்ட்டை போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது.
அதனால் ஆட்டோ இண்டெக்ஸை கன்சிடர் பண்ணுங்கள். ஆட்டோ ஸ்டாக்கை நல்ல லோ ரேட்டில் இருக்க ஆட்டோ ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுங்கள். பிரேக் அவுட் பண்ண ஆட்டோ ஸ்டாக்கையும் கன்சிடர் பண்ணுங்கள். ஆமாம், வாட்ச் லிஸ்ட் நோட் பண்ணுவீங்க. அருமையான ஒரு auto index cup with handle pattern break out பண்ண ரெடியாக இருக்குது. இது வீக்லி சார்ட்டு, இதுதான் ரெசிஸ்டன்ஸு. இதை பிரேக் அவுட் பண்ணால் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதர்சன். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பிரேக் அவுட்டில் இருக்குது. அதையும் காமிக்கிறேன். மதர்சன் டே சார்ட்டில் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், வீக்லி சார்ட்டில் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இம்பார்ட்டண்டான டிமாண்ட் ரெசிடென்சியில் தான் இருக்குது. இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி பதினஞ்சுக்கு மேலே வந்துச்சுன்னா கண்டிப்பாக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், லாங் டேர்மில் பாருங்கள், கண்டினியூ இது ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸ். இதை பிரேக் அவுட் பண்ணணும். ஆல்ரெடி நிறைய டைம் மல்டிபிள் டைம் வந்து இங்கே ட்ரேடாக இருக்குது, இங்கே ட்ரேடாக இருக்குது, அதுக்கப்புறம் இங்கேயும் டூ டைம் வந்து ட்ரேடாக இருக்குது. இந்த இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தர் அந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆட்டோ ஆட்டோ ஸ்டாக்கு, அதுக்கப்புறம் ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிற ஸ்டாக் எல்லாமே நல்ல ஒரு மூமெண்டமில் இருக்குது. கன்சிடர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்கில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்பிசிசிக்கு இன்றைக்கி ஒரு ஆர்டர், நல்ல ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. நேற்றே நம்ம அதை பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். என்பிசிசி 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 நம்ம ரெகுலராக டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக் இந்த ஸ்டாக்கு. இங்கே பாருங்கள், என்பிசிசி இன்றைக்கி நெட்டு ஸ்லோங்க. ஆல்ரெடி நம்ம நேற்று பார்த்துருந்தோம் ஒரு பேரல் இது டிசெண்டிங் பேரல் சேனலுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு ஆல்ரெடி நீ பார்த்தோம். இங்கே ஒரு டச் ஆகிட்டு டவுன் சைடு வந்தது. இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க பிரேக் அவுட் பண்ணுறதுக்காண்டி முடியலை. இன்றைக்கி ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு அந்த கம்பெனிக்கு. ஆர்டர் நியூஸ் வந்துச்சு. இங்கே பாருங்கள், இருபத்தி ஒம்பது புள்ளி ஆறு பில்லியன் ருபீஸு ஆர்டர் ஒர்த்து என்பிசிசி கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆர்டர் நம்ம பார்த்துருக்கோம். நாக்பூர் மெட்ரோபாலிட்டன் அத்தாரிட்டி, நவீன் நாக்பூர், அருமையான ஒரு இது ஆர்டரு. அதுக்கப்புறம் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு மூமெண்டம் கொடுத்துருக்கு. இது ஒரு நல்ல ஸ்டாக்கு, பிரேக் அவுட் பண்ணால் கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நாட்கோ பார்மா ஆறு பர்சன்டேஜுங்க. எதுவும் நியூஸ் தேடி பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. எதுவும் கிடைச்சுன்னா ஈவினிங் வீடியோவில் சொல்கிறேன். அருமையான ஒரு புல்லிஷு. இங்கே பாருங்கள், volume break out Natco pharma trend line, இந்த ட்ரெண்ட் லைனை இந்த லைனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஷார்ட் டேர்ம் லாங் டேர்முக்கும் உள்ளவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் நாட்கோ பார்மா. இன்றைக்கி முக்கியமான கம்பெனியுடைய ஸ்டாக்குடைய டெக்னிக்கல் அனாலிசிஸ் பார்த்துருக்கோம், பேட்டர்ன் பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் கம்பெனியுடைய ஆர்டர் பார்த்துருக்கோம், Nifty bank Nifty I T index எல்லாருடைய ரிவ்யூ பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.